Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ரோட்டுக்கடை சுவையில் எப்படி நூடுல்ஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நூடுல்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம நூடுல்ஸ் போடணும். நூடுல்ஸ் போட்டுட்டு தண்ணி ஊற்றுனோம் அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. இப்போது வெள்ளை நூடுல்ஸ் கொஞ்சம் சன்னமாக இருக்கிறத நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொதிக்கிற தண்ணியில் இந்த நூடுல்ஸை ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறம் ஒரு 90% வெந்த பிறகு நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது ஓரளவு வெந்துருச்சு. இந்த பதத்தில் நீங்கள் எடுத்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க, எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. கொடமிளகா போட்டுக்கோங்க. இந்த கொடமிளகா இதில் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு கொடமிளகாவை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் முட்டைக்கோஸ் மட்டும் போட்டுக்கோங்க. முட்டைக்கோஸ் மட்டும் போட்டிங்கனாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மிளகாய்த்தூள், இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போது வேக வச்ச நூடுல்ஸ் எடுத்து இந்த மசாலாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா நல்லா நூடுல்ஸில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நூடுல்ஸு நல்லா கலராக இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக பெப்பர் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி சாஸ் ஊற்றிக்கோங்க. நான் இங்கே சோயா சாஸ் மட்டும் ஊற்றிக்கிறேன். சோயா சாஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக வேணும்னா இதில் ஒரு சிட்டிகை அஜினோமோட்டோ போட்டுக்கோங்க. நூடுல்ஸை உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு தூவி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.